வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடி வாக தோன்றி நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடி வாக தோன்றி குலத்தை அழித்த நிர்மலன் முருகன் குலத்தை அழித்த நிர்மலன் வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினே நுள்ளமதில் உன்னடி முருகா நீ உள்ளமதில் உன்னடி வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடி தஞ்சம் என நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா தஞ்சம் என நெஞ்சமதில் எண்ணினேன் வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கவலை கவலையில்லை மனமே ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு ஓயாது ஒளியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா வாழ்வில் உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு இல்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே